வெள்ளி கிண்ண தமிழத்துவன் நிலவை காண். வருங்காலத்தில் வாழக்கூடிய செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உன்னை உளமாற
அப்பா அப்படியே ஆகட்டப்பா. சரிங்கப்பா.
இளவச்சமா வணக்கமா வணக்கமா.
வணக்கங்க.
எப்படிமா இருக்கிற?
நல்லா இருக்கிறேன்.
உன்னைய போ பார்த்ததுமா, சின்ன வயசுல பார்த்தது, அமட்டு புள்ளையில பார்த்தது.
ஆமாங்க, சின்ன குழந்தைல பாத்து, சின்ன குழந்தைல பாத்து.
இவ்வளவு நாள் ஆள் காணுமா? எங்க தான் போயிருந்தா?
நான் வெளிநாடு போயிருந்தேன்ப்பா, பட்ட படிப்பு படிக்க.
நீ வெளிநாடா? என்னம்மா பேசுறா? வெளிநாட்டுல ரொம்ப தொல்லை இருக்குதா.
ஆமா, பிளேன்ல
எப்படிதான் போறீங்க நீங்க? சைக்கிள்ல போறீங்களா, பஸ்ல போறீங்களா, இல்ல எதுல போறீங்களா?
பிளேன்ல போயிட்டு வந்தேன்.
இல்லன்னா ஏரோப்ளானா?
ஏரோப்ளேன். ஆமா.
ஐயோ, ஏரோப்ளான் கீறு சொல்லு ஊர் பொறுத்துக்குதா.
என்ன?
மேல பார்த்தா சின்னதா தேத்தா. அப்ப உங்களெல்லாம் குட்டு குட்டி ஆக்கி வச்சிருவாங்களா?
அப்படியே இல்லப்பா, மேல தலை பெருசா தான் இருக்கு, கீழே தலை பெருசா இருக்கும். உங்களுக்கு பார்க்கக்கூடிய பார்வைக்கு அது சின்னதா தெரியுது.
அட இங்கிருந்து பார்த்தா சின்னதா அட விடாமா, சின்னதா தெரிஞ்சா பெருசா நமக்கு என்ன வந்துச்சு?
ஆமா,
அவ்வளோ தோலை போற திடீர்னு பசிக்கு சேர்த்தா மேல எங்கன்னா பைச்சோறு ஹோட்டல் கட்டி இறங்கி சாப்பாடு போடுறாங்களா, இல்ல புளி சோறு தயிர் சோறுலாம் கலர் எடுத்து போறீங்க?
இது டவுன் பஸ்.
டவுன் பஸ் உங்களுக்கு பிரியாச்சே. டவுன் பஸ்னா போதும், எல்லாம் ஓடிக்குது ஆயா எல்லாமே குடு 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 குன்னு. அதுவும் ஏரோப்ளான் பிரிவுன்னு சொன்னா போதும், ஒரு ஆயா ஊர் உள்ள இருக்காது, எல்லாம் வெளிநாட்டை தான் இருக்கும். வெளிநாடு வரனா அது கூட.
அப்படிலாம் இல்லப்பா, எல்லாம் ஏரோப்ளேன்ல இருக்கு.
நீ ஏரோப்ளானா என்னம்மா பேசுற?
ஆமா. என்ன?
ஏரோப்ளான் திடீர்னு காக்கா வந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்?
ஆமா, அதுக்கு மேலேயே இருக்கு.
மேலே வந்துச்சா?
ஆமா.
ஐயோ, மேலே ஏரோப்ளான் வர சொல்ல காக்கா போனா கீழே வந்தா கீழே வேணா வந்து போனா தலை வந்து சாரி வருவீமே, சத்திரி கடாச்சுமே.
ஐயோ, கீழே வியாது. ஐயோ, கீழே வியாது. அது தனி சேஃப்டிக்கே இருக்கு இடம்.
ஓ, அதை கூட பார்சல் பண்ண ஆரம்பிச்சீங்களா? ஓ my God. நான் இட்லி பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், கக்கா பார்சல் பண்ணி புத்தமா பாத்துக்கிறேன். சரி, பார்சல் பண்றீங்களா? பிரிட்ஜில் வச்சிருக்கோம், அப்படியே திருங்க. சி நாட்டா கேட்டா பாய் பாய். சரி பரவாயில்ல விடு. வெளிநாடு பாப்பா. ஐயோ என்ன பாப்பா, ஐயோ என்ன முடியாதுக்கிற
ஐயோ, தனி படிச்சோம். எனக்கு என்ன கல்யாணம் ஆகல, எப்படி முழாம இருக்க முடியும்?
கல்யாணம் ஆகாத உட்காந்து வந்துக்கலாம். காலம் மாறி போச்சுடா. நட்ட பட்டா பண்றதுக்கு முன்னே சேர ஓட்டான்னு இருப்பான். என்ன பண்றது, காலம் மாறி போச்சு.
அட பாவி, நான் கயித்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளிய வாங்கி பண்ணா யாருன்னா என்ன முன்ன போகட்டும், பின்னால காரி துப்புவாங்க.
பின்னாடி துப்பாட்டாங்க, முன்னாடியே துப்பாங்க.
ஏன் என்ன
இது போல வாங்கின்னு வந்தா ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கி தான் பூசாக்குது பாரு, சப்பியாகும்.
எப்ப சொல்ற? பொம்பளை குழந்தைனா எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்து என்ன கூட்டு போய்க்குது.
நீ வாயை மூடு.
நான் நம்ம பிசு பார்ப்பேன்.
யாருன்னா லேடிஸ் குழந்தை ஜென்ஸ் போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது, நான் தான் போய் பாத்துங்க வீசு போட்டு நடப்பேன் நான்.
ஆடு மாடா அது இசு போறது.
அப்பதான் வழி தெரியாது. உனக்கு குழந்தை பண்ண எங்க போவான்?
ஏய், நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
டாக்டர் ரெடியா உக்காந்துங்க. இப்பெல்லாம் கத்தி வச்சுன்னு பணம் காட்சி மாதிரி கோவா கோவா கோவா.
ஏன் என்ன?
ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போய் ஒழுங்கா பிறக்கலப்பா, எல்லாம் ஆப்ரேஷன் தான். இப்ப நிறைய பேர் பேர் ஆப்ரேஷன் தான்.
அதுதான் எங்களுக்கெல்லாம் உடம்பு வலிக்காது.
உங்களுக்கு வலிக்காது. 10 மாசம்னா எங்க தலைமையில தான் வலிக்கும்.
ஏன் உங்களுக்கு ஏன் வந்து வலிக்குது?
நான் வெயிட் வலி தண்ணி எடுக்க மாட்டானுங்க, நாங்க தான் எடுத்து நாலு நடப்போம். கோவாரா கோயி கோவாரா. இது போல எட்டு எட்டு நிறைய பேர் மாட்டான் பாப்போம், நிறைய பேர் மாட்டான்.
கோழி போய் போய் நீங்க ஏய்
அதுக்கு முன்ன இந்த தொக்காலாம் விதவிதமா மாச்சு. இந்த பெரிய காலர், இந்த பெரிய காலர், இந்த பக்கம் ஒரு காலர், இந்த பக்கம் ஒரு கலர், ஜீன்ஸ் பேண்ட் இவ்வளோ பெருசு, அது போலாம் மாறிக்கினுச்சு இது விதமா. ஆனா இப்ப அதெல்லாம் மாறல, அங்கெல்லாம் பெண்களா மாறிக்கின்னு வராங்க. இன்னும் 2 வருஷம் மாட்டுமா ஒருத்தர் கூட ஆம்பளை இருக்க மாட்டாங்க.
நீ வாயை மூடு. கோழி ஏய் கோழி போய் போய் நீங்க மாற நாங்க பொறுப்பு என்ன அதுக்கு?
மொத்த பேரு தான். உடனே மன்னர் வேறு தேவி செம்மாவே தாயே
அவரு அப்ப கதாநாயகன் இருந்தா வருவாங்க.
கதாநாயகன் அப்படிதான் வருவாரு.
சரி, ரெண்டு பப்புனு வாசிக்காரு.
எப்படின்னா வந்து போட்டு என்ன போட்டுமா? அவங்களும் அந்த நேரம் தான் வருவாங்க, நான் மட்டும் வேற இல்லையா?
எல்லாரையும் உங்களை தாய் மகாய் போட்டு அனுப்புறேன் வாங்க.
சாரி, ஏதோ ஒண்ணு வெளிநாடு பட்ட படிப்பு படிச்ச, வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் ஆட்ட போகிறேன்.
ஏய் செக் பண்ணி பார்க்கணும்னு சொல்லு.
அப்படி வெளிநாட்டுலாம் போய் என்ன தான் படிச்சுக்கிறீங்கன்னு பார்க்க போறேன்.
சரி ஓகே, கரெக்டா சொல்லுவேன்.
கேட்க கேள்வி பதில் சொல்லணும். சொல்லுவா?
ஆமா.
சரி, கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்
பழத்துல போய் ஆனா கொட்டை இல்லாத பழம் இருக்குமா?
இருக்குதுமா? இருக்குது, கொட்டை இல்லாத பழம் இருக்குது. நல்லா வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சுக்கிற ஆராய்ச்சி பண்ணு, டிக்ஷனரி கலரு.
கொட்டை இல்லாத பழமா?
ஆமா.
ஏ வாழைப்பழம்.
வாய் பாயத்தெல்லாம் கொட்டையால வாங்கி துண்ணு பாருமா, கொட்டைக்குதால.
வேற என்ன பழமா இருக்கும்? எனக்கு எந்த பழம் தெரியலப்பா எனக்கு.
வெளிநாடு பட்ட படிப்பு என்ன படிப்பு தெரியலையா? தெரியல. காப்ரேசு காப்ரேசு தான்.
ஏன் என்ன என்ன பழம்?
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம் தெரியுமா? கொட்டை இல்லாத பழம் அனாச்சி பழம். அதெல்லாம் கொட்டையா இருக்காது. நாளைக்கு ஒன்றா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, தெரியுமா?
நிஜமாவா?
ஆமா, கொட்டை இல்லாத பழம் அதான். சரி பரவாயில்ல, வாங்கி சாப்பிடு.
சரி, நான் இதுக்குன்னே நான் வாங்கி சாப்பிட்றேன்.
கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
என்னடா எல்லாம் கொட்டையிலே வருது?
கொட்டையில தான் வரும். கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
கொட்டை இல்ல. ஏ உருளைக்கிழங்கு.
கேள்வி கமா. அது கைங்க காயில்.
அப்ப வாழைக்காய்.
வாழைக்காய் அதுல மட்டும் கொட்டை இல்லைன்னா வாங்கி பாரு.
எனக்கு தெரியலப்பா.
கொட்டை இல்லாத காய் என்ன காய் இல்லைம்மா?
என்ன காய்?
கொட்டை காய் தேங்காய். அதெல்லாம் கொட்டையா வராது, ஆனா பூ மட்டும் அப்பப்போ வரும், தெரியுமா?
நீ காய் தானே கேட்ட நீ.
ஆமா, அது காய் தான். தேங்காய் தேங்காய்.
ஓ தேங்காய்.
தேங்காய். என்ன பேசுற நீ? வெளிநாடு பாட்டு படிப்பு பத்தி ஒண்ணு கூட தெரியாதுங்க.
சரி சரி, விடு விடு.
சரி பரவாயில்ல, லாஸ்ட் கேள்வி.
என்ன கேள்வி?
பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையார் செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணு சேர்ந்து ஒரு போல் என்ன செப்பு?
கை அப்படி
நீ மாட்ட.
இத முதல்ல ஆரம்பத்துல சொல்லு.
பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையார் செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணும் சேர்ந்து ஒரே ஒரு பொருள் என்ன சொல்லு?
வெள்ளையும் பாண்டமும் மழையும் மூணு சேர்ந்து ஒரு பொருள்.
ஆமா, நல்லா யோசனை பண்ணு.
என்னமா இருக்கும்?
திங்க் பண் திங்க் பண்.
மூணுமே ஒரே இடத்துல ஒரே இதுல இருக்கா?
ஆமா ஆமா.
அப்படி எனக்கு எதுவும் தெரியல, பனியே சொல்லு.
கம்யூனிட்டி போறது என்ன தான் பாத்தீங்க?
யார் கம்யூனிட்டி போறது?
பின்ன பாருங்க, அது எது எது தெரியாது தெரியாது.
எனக்கு மனமில்லை சொன்னால் சொல்றேன்.
ஏன்னா இதெல்லாம் நான் படிச்ச பாடத்துல, நான் படிச்ச பாடத்துல வரல.
ஆத்த வந்துச்சுன்னா அப்படித்தான் கேட்பேன் நான். என்ன பச்சு எனக்கு ஆத்த வந்துச்சு அப்படித்தான் கேட்பேன் நான்.
வர வர ஆத்திரம்
சும்மா நான் ஒரு பேச்சுதான் இப்போ தானே சொன்னேன் நான், அது மாதிரி மந்துட்டு இருக்கிறேன்.
ஆத்திரம் வந்து யார் வீட்டு பொருளை வந்து நீ அப்ப நீ? அப்ப எங்க அப்பா நான் கம்யூனிட்டி எங்க அப்பா
அப்படி இல்லைம்மா, ஒரு பேச்சு திட்டத்தை அது விடு.
எனக்கு தெரியல. எனக்கு நான் படிச்ச பாடத்துல வரல.
நான் கேட்ட கேள்வி பதில் என்ன தெரியுமா?
என்ன எப்படி தேங்காய்?
தேங்காம்மா. அது ஒச்சா உள்ள வெள்ளையாக்குது பாரு, அது வண்ணா வெளுக்காது.
ஆமா,
மேலே இப்போ ஓடு, அது உடையா செய்யாத பாண்டம், உள்ள இப்ப தண்ணி, வானமே பெய்யாத மழை, இது மூணு ஒரு பொருளாக தான். என்ன பச்சு கீசி நீ?
ரொம்ப ஈஸியா இருக்கு. நான் கண்டுபிடிக்காத விஷயம் மணி அதிகமா வா.
போனா பால நீ வேற. ஏன்னா வாங்க, என்ன கூப்பிடுங்க? எதுக்கடா தெரியும் என்ன பண்ணி போய் வச்சுக்கீங்க? என்ன துட்டு சார்? ஏன் அப்பா முட்டு துட்டு சேவை பண்ணிட்டேன்.
யா எங்க அப்பா மட்டும் உங்க அப்பா மட்டும்.
அவங்க அப்பா முட்டு துட்டு உங்க தாத்தா ஏறு ஓட்டினாரா, உங்க ஓயா நாத்து போடுறாங்க, இவர் அண்டை ஓட்டினாரா, எல்லாம் எங்க வரி துட்டு உக்காந்து மங்க பாடிக்கணும்.
ஏய் ஊவரி துட்டா எங்க தலையை தர நாங்க போய் நாத்து எடுக்க ஏறு ஓட்டம் அண்டை வெட்டோம்.
ஆமா, என்ன பண்ணணுமா?
எங்களுக்கு வேலைக்காரங்க அவன் செய்வான்.
என்ன வேலைக்காரங்க எல்லாம் எங்க பண்ண? வரி துட்டு தான் வரி துட்டு உக்காந்து மங்கள பாடிக்கணும்.
ஏன் உங்க வாரி? ஏய் என்னடா வரி துட்டு உன் வரி துட்டு?
அவனை விடுமா, அவனை விகட
அவன் காசு சொல்றான் பாருப்பா.
மறிக்கிறார் பாரு, மறிக்கிறார் பாரு, மறிக்கிறார் பாரு.
சரி விடுமா, அவன் காசு அவன் என்ன தெரியுமா?
என்ன மாதிரி என்னடா உட்காந்து நாங்க வாங்கிட்டு மறிக்கிறோம் நாங்க.
வரி என்ன வரி துட்டுதான் என்ன என்ன 6 குவார்டர் அடிக்கிறோம் ஒரு நாளைக்கு தெரியுமா?
என்னடா வலிக்குது? என்ன
ஒரு குவார்டர் 20 ரூபா வரி, 120 ரூபா வரி கட்டுறோம் தெரியுமா?
அதுக்காச்சே
உன்னை எவனா குடிக்க சொல்றா? குடிக்கார
ஏன் நானா எதுக்கா குடிக்கிறேன்?
என்ன குடிக்கிறான் என்ன?
எல்லாம் நாடு நல்லா இருக்கு, ஜனம் நல்லா இருக்கு குடிக்கிறான்.
ஆடாடாடா, இவரு ஒரு ஆள் குடிச்சா நாடே நல்லா இருக்கும் போதுடா.
நான் ஒரு ஆளை என்னை பார்த்து இன்னொருத்தன் குடிப்பான், அவனை பார்த்து இன்னொருத்தன் குடிப்பான். அப்படித்தான் நாங்கள் போய்ங்கிறோம் தெரியுமா?
அம்மா
ஒரு குடி கத்து கொடுத்து ஒரு நல்ல விஷயம்.
எல்லாம் காலேஜ் ஷிப், எல்லாம் ஷிப் இது கட்டுற மாதிரி தான்.
அம்மா, சரி விடுமா அவனை.
அதுதான் ஒரு நல்ல விஷயம்.
குச்சி பாரு உங்களுக்கு
நீ வெளிநாட்டை வந்தவன், உனக்கு ஒரு வரனை பார்த்து மனம் முடித்தால் உன் கடமை தீர்ந்து.
அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செஞ்சு எதுக்கு?
கிடையாது கிடையாது. அப்பா பயந்துட்டாரு, ஏன்னா காலம் மாறி போச்சு. அதாவது வேலைக்கு போச்சு, திரும்பி வந்தா இல்லையா தெரியல, அதாவது மிஸ்கால் தள்ளி முட்டுங்க, அதுக்குதான் பயந்துட்டு இருக்கிறாரு.
அந்த மாதிரி போயிட்டு நாங்க கிடையாது. எங்க அப்பா என்ன அந்த மாதிரி வளர்க்கல.
எந்த அப்பாவும் ஓடி போகணும் வளர்க்கறது கிடையாது. அதுக்குதான் மிஸ் கால் விட்டு அதுக்கே ஓடி போகணும்.
நாங்க டீசென்டான ஃபேமிலி.
ஏய், என் மகள் ஒரு நெருப்புடா,
அவனா சீரட்டு பத்து வச்சு போடுவான்.
ஏமாந்தா பார்த்தா இருப்பான். அம்மா, ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
அப்பா
அந்த 21 வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் மகளை செல்வமே பிறக்கும். வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காது.
அப்பா நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லலப்பா. எனக்கு திருமணம் செஞ்சீங்கன்னா நிறைய குழந்தைகளா பெற்றுங்க, நானும் புருஷனா கூட போய் வாழ்ந்து எனக்கு ஆசை இருக்குது.
எனக்கு
நான் திருமணம் செஞ்சீங்கன்னா நான் ஒரு இடம் போயிட்டேன்னா வயதான காலத்துல கடைசி காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
எனக்கு என்னவா குறை? நமது நாட்டு மக்கள் இருக்காங்க, நான் இருக்கேன், எனக்கு என்ன குறை?
வாய மூடுங்கப்பா. இந்த நாட்டு மக்கள்லாம் நீ பணத்தை கூட தான் முன்னால வருவாங்க. நீ பணம் கொடுக்கணும்னு வச்சுக்க, ஓயா மண்ணாட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
அம்மா, மக்கள் எப்படியோ மன்னன் எப்படி நடந்தால் எந்த மக்களால் எனக்கு குறை வராது. நீ எதற்கு மறந்து
எதுமா நான் ஒன்று சொல்றது தப்பா நினைக்காத. எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க.
ஏண்டா
அது ஒண்ணு நல்லா இருக்காது. நீ நல்லா இருக்க மாட்டே, நாடு நல்லா இருக்காது. அந்த பொண்ணு எப்ப சம்மதம் சொல்றா அப்ப பண்ணி வை, அது ஒண்ணு நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும். சில பேர் அதான் தப்பு பண்றாங்க நிறைய. அது சம்மதமே கிடையாது. அவன் தாய் மாமன் கூட்டிட்டு வந்துருப்பான், ஏன் சொன்ன விட்டு போக கூட கட்டிட்டு கட்டின்னு கட்டி வச்சு ஐந்து நடப்பாங்க கேட்டு மூலமா. இது போல தான் நிறைய பேர் தப்பு பண்றாங்க.
சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் இருக்க வேண்டும். துணையா நீ இருக்கிற உரைத்தது போலவே அம்மா,
சரி பரவாயில்ல விடு.
அப்பா
உனக்கென்று திருமண ஆசை எப்போது அப்ப திருமணத்தை முடித்து வைக்கிறேன்.
சரிங்கப்பா.
நீ உணவருந்து ஓய்வு.
உள்ள பிரியாணி சாப்பிட்டு ரெடியா போ.
ஆ சரி. அப்படியா?
ஆமா போ போ.
ஆ சரி.
ஐயோ
நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று
ஆமி ஆமிங்க நான் தோடுக்கிறேங்க.
நீ நலமோடு
6 ஏக்கராக்குது வரைய ஏறு மாட்டேன். ஆமா பிரியாணி போடுறேன், இல்லைன்னா குத்துக்கோ. என்ன ஐயா சைவலாம் வேணாங்க, ஒரே வந்து உழைப்பேன் கட்சி.
சைவத்துக்கு வர அசைவத்துக்கு
ஆமா
விடு. அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டும்.
ஆமாங்க.
இன்று மட்டும் எனக்கு
ஆனா நீங்க வேற ஏங்க எனக்கு முன்னாடி ஒரே சண்டைங்க, ஒரே தகராறுங்க. உம்மால அச்சு சைடுக்காக சொல்லிவிட்டாவ கவுந்து நடக்கிறான்.
மனைவி அடிக்கிற ஒரு கணவன்.
அப்ப நான் பகுத்துட்டு பொண்டாட்டி அடிக்க முடியும், அவன் வந்து ஒதுக்க மாட்டான். இன்னும் ஊர் தகராறு உருவாக்கு போலுங்க.
எதுக்கு மனைவி அடிச்சு அதை சொல்லு முதல்.
போய் போய் போயிட்டான். இவன் தப்பு இருக்கா? கல்யாணம் என்னத்துக்கு பண்றான்? வீட்டுக்காரர் எதுக்காட்டா செஞ்சு போனான். ஆய் வீட்டுக்காரர் எது கேட்டா செஞ்சு போனான். அவ தான் பொண்டாட்டி. கல்யாணம் சும்மாவா? கொஞ்சமான செலவு ஆகுது. சத்தத்துக்கு ஆகுது தெரியுமா? 5 லட்சம் ரூபாய் இப்போ. சத்தத்துக்கு 5 லட்சம் ரூபாய், சாப்பாட்டுக்கு 6 லட்சம் ரூபாய், சரக்கு மட்டும் 12 லட்சம் ரூபாய்.
என்னடா அதுக்கு மட்டும்
அதுல நான் எதுவுமே கிடையாது. நாங்க சும்மா இருந்தாதான் இப்போ குழந்தை பிறந்தா சரக்கு, வயசுக்கு வந்தா சரக்கு, கல்யாணம் ஆனா சரக்கு, டைவர்ஸ் ஆனா சரக்கு, சத்தா சரக்கு, தூக்கி போய் பதுக்கிட்டு சரக்கு, திருவிழா நடக்கணுமா சரக்கு, அதே திருவிழா நடுவு நின்று போனமா சரக்கு, நாடகம் நடக்கணுமா சரக்கு, அதே நாடகம் நடுவு நின்று போனமா சரக்கு, அது மன்ற உடனமா அதுக்கு சரக்கு.
என்ன சொல்ற? சரக்கு தான் சரக்கு சரக்கு இல்லாம இதெல்லாம் நடப்பது எலெக்ஷனுக்கு சரக்கு அவ்வளவு
எலெக்ஷனே கிடையாது. நானே 6 கோடி லட்சம் ஓட்டியா போடுறேன்.
6 கோட்டு யாருக்கு தெரியும்?
யாருன்னு தெரியும். 3 போட்டு அங்கே தூக்கி போனா தூக்கி வந்து போட்டு போனாங்க. எவ்வளவு சாமானியம் கை வச்சு ஆயிட்டீங்க.
விளங்க உன்ன மாதிரி பண்ணாலும் ஜெயிச்சு வரான்.
அது ஏதோ ஒன்று விடுங்க. அது போனாலும் அவனுக்கு போன தெரியாம போடும்.
சரி விடு. சரி
எனக்கு வடைனா ரொம்ப பிரியுங்க.
வடை, மெது வடை,
அது மெது வடைனா ரொம்ப பிரியும். எங்கன்னா கல்யாணமா நான் தான் முதல் பாதிக்கிருப்பேன்.
முதல் பதி
எங்கன்னா காரியம் கரமாத்திரமா நான் தான் முதல் பாதிக்கிருப்பேன். எங்கன்னா சம பாத்தி போறாங்களா நான் தான் முதல் பாதிக்கிருப்பேன். ஏன்னா நாடக்காரி போறாங்களா கூடவே போயிடுவேன். ஏன் வடை தோன்றதுக்குன்னு.
அந்த வடை
இங்க மொண்டாட்டி வாடையா சொல்லுங்க. தீபாவளி வச்சுங்க, பெத்துமோர் வச்சு, விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு, பொங்கல் கூட வச்சுங்க. என் மொண்டாட்டி வடை சொல்ல.
விளங்காத நீ வாங்கி கொடுத்த அவ செய்து கொடுத்த.
ஆனா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துங்க. எந்த அளவுக்கு குறை கிடையாது. எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தேன். அவன் எங்க வர சொல்றான்? காலையில 8 மணிக்கு டிவி உக்காந்தா நைட்டு 12 மணிக்கு தான் ஏந்துக்கிறான். சீரியல் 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 கண்ணு ஆகி கிடக்குறாங்க. போ அந்த சீரியல் எவன் தான் கண்டுபிடிச்சானு உக்கால வச்சு குதிப்போம் போது போது குதிப்போம். ஏன்னா நியூஸ் பார்க்க விடுறாங்களே. சீரியல் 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 கண்ணு ஆகி கிடக்குறாங்க. சோறாக்க சொன்னா சோறு கொம்ப நாத்தாச்சு கிடக்கு. இதை வாங்கி ஆகி கிடக்குறாங்க. அதை விட்டுறாங்க போது. அதனால இனிமேல் இவனை நம்ப கூடாது, நம்மளே வடை வாங்கி சாப்பிடணும்.
நம்பக்கூடாது அப்படின்னு அப்படியா?
அப்படி நேரா ஒரு கடைக்கு போயிட்டேன். போயிட்டு 2 மெது வடை வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டேங்க. அது பூனை மசு மாட்டி
போன எவனோ வடையில போடுவான்.
போட்டுக்கிறான். அது காத்தல் வச்சு பேசலாம் அடிக்குது.
என்னடா சொல்ற?
கேட்டு கேட்க போகனா கலக்கி கலக்கி அடிக்குதான் பாடு. உடனே வெளியே வந்து போடுது. எங்க ஆத்த வந்து நேரம் கடைக்காரன் போனேன். அட பாவி, நாங்க துட்டு குத்தாண்டா வடை வாங்குறோம், ஏன்டா பூனை மசெல்லாம் போறீங்கன்னு கேட்டேன்.
வடை வாங்கணும் அப்படின்னு
அது அவன் சொன்னான், ஏய் நான் ஹோட்டல் முதலாளி பார்த்து உள்ளங்கிறான் போய் பாரு.
உள்ள போய் பாடுற.
உள்ள போய் பார்த்தா வடை தூரம் ஒரு கையே கிடையாது.
ஏய், ஒரு கையில் எப்பறம் வடை சொல்றான்?
ஒரு கையில வடை சொல்றாங்க. மா வர்றான் தட்டுறான் போறான், மா வர்றான் தட்டுறான் போறான், மா வர்றான் தட்டுறான் போறான். அப்பதான் நான் நினைச்சேன், அடடா நான் சாப்பிடுறது பூனை மசு கிடையாது, அவன் அக்குள் மசு காய்ச்சல வச்சு பேசல அடிச்சுச்சு.
போன மாதிரி கிடையாது.
அதை பார்த்தோன்னு வாந்தியா வந்துச்சு.
அப்படியா?
அதே ஆத்தத்துல வந்து உன் மேல அடிச்சு சைடு வந்து சொரிப்போம். சொருன்னு அவசரமா இருந்தாலும் ஏண்டா பையா சும்மாக்கிற பொண்ணை தாலி கட்டிட்டு வந்து என்ன போட அடிச்சுங்கிற அப்படின்னு நேரா போன கேஸ் கொடுத்துட்டா என்ன தூரமே கிளி கொடுத்து நிக்க வச்சாங்க.
அடப்பாளா, என்ன பண்ண அடிக்கிற?
இந்த பக்கம் பார்த்தா கீழே பேஜ் உக்காந்து உக்காந்துக்கிறாரு.
நடுவில் நீதிபதி
அவர் பார்த்து கேட்கிறாரு, ஏண்டா பையா சும்மாக்கிற பொண்ணை தாலி கட்டி நீ ஏன்டா அடிச்சு கிடக்குற, நீ தான் அடிக்கிற, எங்க அழிவெல்லாம் அடிச்சுக்கிற, நான் வந்து உட்காந்து கிடக்குறேன் அப்படின்னு கேட்கிறாரு.
அடிச்சுக்கிறேன்.
அதெல்லாம் வேணா அடிச்சுட்டேன், என்ன பண்ண போறேன்னு டைவர்ஸ் கேட்கறாங்க. டைவர்ஸ் சும்மா தானே எதுக்கும் தான் பண்ணேன்.
சும்மா இருப்பது ஒரு கணவன் மனைவி தனிமையில பிரிப்பது
ஆனா வாங்கிட்டு போது பிச்சைக்காராச்சு பான்னு உன்னை அவர் சொன்னாடே, சொன்னா நான் பிரிக்க முடியாது.
முடியாது.
நெக்ஸ்ட் எடுக்கிறேன் கேட்டாரு.
நஷ்டடே
எவ்வளவு 5 10 கொடுத்துட்றாங்க. ஆனா பாய் 5 10 கிடையாது, நீ போடுறது 3 முடிச்சு, ஆனா 15 லட்சம் கட்டு போறாங்க.
மூன்று மணிக்கு
ஆனா பாய் 14 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு நேரம் வீட்டுக்கு போனேன். இருக்க நேரத்தெல்லாம் வித்தேன், அங்க கருத்தை வாங்குறேன். ஒரு 5 லட்சம் ரூபாய் கட்டிட்டேன். மீதி 10 லட்சம் எங்கன்னு கேட்கல.
10 லட்சம் எங்க?
யோ நான் லூசா நீ லூசா?
600.
அந்த ஆளை கேட்கறேன். நான் போடுறது ஒரு முடிச்சு தான், 5 லட்சம் ரூபாய் கட்டிட்டேன்.
ஒரு முடிச்சுதான்.
பின்னாடி நின்று இந்த பொம்பளைங்க 2 முடிச்சு போட்டாங்க, அவங்க கிட்ட 10 லட்சம் வாங்கிட்டாங்க.
அறிவு சிகரந்தாய்.
அவ்வளவுதான். அவங்க பெரிய பணக்காரர், அவங்க கேஸ் போட அவங்களை கூப்பிட்டு அவங்க கிட்ட 10 லட்சம் வாங்கிக்கிறாங்க. வாங்கினாங்க, டைவர்ஸ் பண்ணி வெளியே விட்டாங்க. வெளியே வந்தேன், மறுபடியும் நாங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்து, இது ஒரு 5 லட்சம் ரூபாய், அது ஒரு 10 லட்சம் ரூபாய். அவங்க அம்மா தூக்குறா. ஆனா ஒண்ணு, ரெண்டாவது நான் தாலி கட்டல.
ஏம்பா
ஏன் தெரியுமா? மறுபடியும் தாலி கட்டினா மறுபடியும் கேஸ் போடுவான், மறுபடியும் 5 லட்சம் தேடி கிடக்கணும்.
சரிங்க
என்னத்துக்கு பிரச்சனை? பங்காடிக்கு போனேன், 5 ரூபா குயிக் பஸ் வாங்கி வந்தேன், தாலி ஒட்டி விட்டுட்டேன்.
போய் வாங்க.
ஐயா
தாலியை கட்டுவது தமிழ் பண்பாடு, தாலியை ஒட்டுறது
ஐயா ஐயா சாப்பிட்டு பார்த்துங்க, ஏன்னு பார்த்தா எல்லாம் கனவுங்க. அந்த கனவுல என் பொண்டாட்டியா வந்தது யார் தெரியுமா?
யாரவா?
நீதான். பொம்பளை
ஏன்டா காலத்துல கட்டி
என்ன கேட்டீங்க? சொல்லிவிட்டா விட்டு தள்ளு.
நான் அன்பு Manimekalai என்று ஒரு பெண் வளர்ந்தி அண்ணன் ஒரு பெண் குழந்தையை பெற்ற தாய் வந்து விட்டார்.
ஏன் சப்கோ tell me come on. Oh my God, பரவாயில்ல போடுமாங்க. பொண்டாட்டியா தேவையில்லைங்க, சத்தியமா சொல்றேன். அவன் தாலி கட்டு போயுதுங்கிறான். ஏன்டா நம்ம தாலி கட்டணும்? சில பேர் வேதனை படுறான், வெளியே சொல்ல முடியல. பாசி ஏழு உட்காந்து கிடப்பான். சில பேர் ஓய்ச்சாவில பார்த்து கிடப்பான். சில பேர் தான் தாலி சாறு மாதிரி மாலை பொண்ணு ஓடி போறாங்க.
அப்படியா?
ஏன் போறாங்க?
ஏம்பா
வீட்டுக்கு போனா போல அரிசி இல்ல, பருப்பு இல்ல, முளைக்கால எல்லாம் நான் தான் வாங்கி கொட்டணுமா? இதுக்கு ஆம்பளையா போந்தோம் நாங்க.
ஆண்மா சம்பாதிப்பு அதுதானா?
அப்படி ஏறு வேலை நேரத்து விட்டு வச்சுக்கிறான்.
ஏறி
ஆம்பளைங்களாம் ஃப்ரீயா இருக்குதா ஏறு வேலை விட்டு வச்சுக்குது.
ஆமா ஆமா.
கம்முன்னு இருங்க, இன்னும் 2 மாசம் போட்டோம். ஏறு வேலைக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய். நாடு கோயிந்தா தான்.
ஏய், எனது மணிமேகலை பெற்ற பெண் ஒரு பெண், அவள் இறந்தபோது அவளுக்கு வேல்விழி என்று பெயர் வைத்தார்.
ஓ நல்ல நேம்.
எனது மகனோ வெளிநாடு சென்றவன் வந்து கொண்டிருக்கிறான்.
ஓ ஓ வந்துக்குதா?
அவள் வரவேற்காக சீக்கிரம்.
ஓலகாரம் முடிச்சிடலாம், எல்லாம் ஏற்பாடு எந்துதான். ஓ அப்பா ஆட்டோ ஊரு ஃபுல்லா சுத்தி டீசல் மாறி கிடக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என் நாடு முல்லை நாடு.
இந்து மோட்டம்
இருந்து மாட்டுவா அந்நாட்டு காவல்காரன்.
டேய், இந்து மோடா எனக்கு என்னடா வந்துச்சா?
உனக்கு போல வந்துக்குது. ஆமாங்க.
ஓலையா 1000 எவ்வளோ?
2000 ரூபாய்.
வெட்டு கூலி, வண்டி சத்தம், கட்டுற கூலி, போடா போடா.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். ஐயா
அவன் 1008 வேலை சொல்றான், 2000ல எல்லாம் இருக்குமா? என்ன வேலை?
நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பணம் ஓலை நினைச்சேன்.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
லிகிதமா எறா
லிகிதம்.
ஏதோ ஐயோ மண்ணு கொஞ்சம் லவுசி ஓட்டு போட்டு நம்ம தெரியுமா? இந்த ஒண்ணுதான் வந்துக்குது.
அப்படியா?
ஆமா, ஏன்னா பிகரி பிகரி ஏற்றிட்டு போகுது.
இந்த வயசுல பிறகு திருமண வயதுல மகள்
என்ன இந்த மாத்தா ஏர் ஓட்டு மாத்தியா
முல்லை நாட்டாளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் மணல் யாழனி மணிவிரை நாட்டாளக்கூடிய மணிமாற மன்னன் எனக்கு சேர வேண்டிய கப்ப பணம் 3 ஆண்டு காலமாக செலுத்தவில்லை.
கப்ப போடணும்.
இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்திலே பணம் செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போரும்.
பாவி சண்டை போடணும்.
யாருக்கு யார் போர்
எதுக்கு கேட்கற கப்ப பணம்? அங்க கொஞ்சம் வெளியாட கண்ணியில பெண்களுக்கு மஞ்சள் வட்டி முடியுதா? வாய் முட்டாயா, நாத்து நட்டாயா, களை வச்சாயா, ஏறு ஓட்டியா, உக்கால எதுக்குடா கேட்கற? போடா போடா.
ஐயா, அம்ப எய்தவன் அங்கிருக்க இவனையோ
அப்ப நீ ராவணா, நான் கும்பகர்ணா, அவன் ஆட்சி விடு எவனா
அவன் ராமன். எப்போது அவன் போர் என்று சொன்னானோ அவனை போரிலே பணத்தை பெற்றுக் கொள்ள. ஆனால் இது வந்தார வாழ வைத்த நாடு, வந்தவருக்கு பகவான் விருந்திருக்கிறது. உணவருந்து உன்னாடு
ஐயா, உள்ள பிரியாணி சாப்பிட்டு ஒரு குவார்டர் நீ சாப்பிட்டு போ.
தெய்வமே,
டேய், நான் அதுக்கு தரலடா. நான் சண்டைக்கு வந்தேன்னா என்ன எதுவும் பண்ணக்கூடாது.
வாயே திறக்க மாட்டேன்.
போ போ போ. இவன் போய் சொன்னா சண்டைக்கு வந்துருவான், என்ன பண்றது?
தளபதி ஆள வந்தால் இருக்கிறார்.
ஆமா,
முப்படை தளபதி என்று ஆள வந்தால் பட்டத்தை கொடுத்திருக்கிறோம்.
ஏ சாரி, நான் போயிட்டு வரேன், வாங்க.
அவர் இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார்? விரைவாக சென்று ஆள வந்தால்.